எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த பதிவில் எந்த இடத்த பற்றி பார்க்க போகிறோம்னா, சென்னை ஈசிஆரில், அதாவது ஈஞ்சம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய விஜிபி கோல்டன் பீச் ரெசார்ட்லேருந்து நேராக நம்ம ஈசிஆர்லேயே ஈசிஆர் மெயின் ரோட்டில் போயிட்டுருக்கும்போது விஜிபினாலும் தெரியாத ஆட்கள் இல்லை, அங்கே ஈசிஆரில் இருக்கக்கூடிய MAYAJAAL அப்படின்னாலும் தெரியாத ஆட்களே இருக்க மாட்டாங்க. இப்போ நம்ம சொல்லக்கூடிய இடம் மாயாஜாலுக்கு அடுத்து ஜஸ்ட்டு மாயாஜாலிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் கிலோமீட்டர்லேயே ஆன் மெயின் ரோட்லைங்க, ஈசிஆர் ஆன் மெயின் ரோட்டில் நாற்பது அடி ஃப்ரண்டேஜ் உள்ள ஒரு அருமையான இடம், இடத்துடன் கூடிய கமர்ஷியல் பில்டிங் வந்து சேல்ஸ்க்கு வந்திருக்கு. நல்லா கேட்டுங்க மக்களே, ஈசிஆரில் ஆன் ரோட்டில் கமர்ஷியல் பில்டிங் கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்காக இருக்கட்டும், கமர்ஷியல் இடம் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பதிவில் சொல்லக்கூடிய இடம் ரொம்ப ரொம்ப அருமையான இடங்க. ஏன் அருமையான இடம்னு நான் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, அந்த மாயாஜாலுக்கு அப்புறமா ஈசிஆர் ஆன் ரோட்லேயே இடத்தோட ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா நாற்பது அடிங்க. இடத்தோட நீள அகலம், லேண்டோட டைமென்ஷன் நாற்பதுக்கு இருபத்தி அஞ்சுங்க. இடத்தோட மொத்த லேண்டு, அதாவது டோட்டல் ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா ஆயிரம் சதுரடி. இதில் என்ன அட்வான்டேஜ்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆயிரம் சதுரடி ஆன் மெயின் ரோட்டில் நாற்பது அடி ஃப்ரண்டேஜில் இருக்குங்காட்டி தாராளமாக, அதாவது எனக்கு தெரிஞ்சு குறைஞ்சது ஒரு நாலு ஃப்ளோர் வரைக்காவது கட்ட முடியுங்க. அந்த இடத்துல கீழே கார் பார்க்கிங் விடலாம், கார் பார்க்கிங் விட்டுட்டு அருமையாக நீங்கள் கட்டலாம், லிஃப்ட் வச்சும் கட்டலாம். அதாவது ஈஸியாக கமர்ஷியலுக்கு இடம் இருக்குதா ஒரு சின்ன பட்ஜெட்டில் ஒரு, ஏன்னா அங்கே அங்கே இருக்கக்கூடிய இடங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே அதிகமான பட்ஜெட்டில் மினிமம் எத்தனை கிரவுண்டு இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும். மூணு கிரவுண்டு, அஞ்சு கிரவுண்டு, அது மாதிரி பெரிய இடம் இருக்கக்கூடிய மத்தியில் ஒரு ஆயிரம் சதுரடியில் ஒரு பில்டிங்கோட ஒரு இடம் கிடைக்குது அப்படின்னா உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்க. சின்ன பட்ஜெட்டில் சின்ன இடம் வந்து வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த இடம் வந்து ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். இதில் பதினஞ்சு வருஷம் பில்டிங் வந்து இருக்குங்க. அதில் ஏற்கனவே ரெண்டல் வந்துட்டு இருந்துச்சு. இப்போ வாங்குறவங்க இல்லை அந்த பில்டிங்கில் வந்து ரெண்டல் வரட்டும், நாங்கள் அதை அதை மட்டும் வாடகைக்கு விடணும்னு நினச்சாலும் சரி, அப்படி இல்லைன்னா அதை டெமாலிஷ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து நியூவாக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி புது டெனண்ட்டுக்கு கொடுத்தாலும் சரிங்க. ஆனால் எது எப்படியோங்க, கமர்ஷியலுக்காக மல்டிபிள் கமர்ஷியல் நீங்கள் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கொடுக்கலாம், கிளினிக் கொடுக்கலாம், ஷோரூம் கொடுக்கலாம், ஜிம்முக்கு கொடுக்கலாம். மேபி மல்டிபிள், அதாவதுங்க நீங்கள் எந்த மாதிரியான கமர்ஷியலுக்கு விடணும் அப்படின்னு நினச்சா கூட ரொம்ப ரொம்ப சூட்டபிளான இருக்கக்கூடிய இப்போ இப்போ நான் சொல்லக்கூடிய இடம் தாங்க சேல்ஸுக்கு வந்திருக்குது. ரொம்ப ரொம்ப அருமையான இடம். நான் ஏன் அருமையான இடங்கிறத ரெண்டாவது டைம் ரிப்பீட் பண்ணுறேன்னா, நீங்கள் அந்த இடத்துல இப்போ நான் சொல்லக்கூடிய பதிவை நீங்கள் கேட்டுட்டு உங்களுக்கு இடம் பார்க்கணுன்னா வாட்ஸ்அப்பில் லொக்கேஷன் ஷேர் பண்ணுறேன், நீங்கள் போய் பாருங்கள். நீங்கள் விருப்பப்பட்டால் எங்களுடைய ஸ்டாஃப் அனுப்பிச்சி விட்றேன், இடத்த காட்டுவாங்க. நீங்கள் இடத்த பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு தெரியும். அதாவதுங்க ஒரு ஒரு அரை கிரவுண்டு ஒரு கிரவுண்டுக்கே வந்து நாற்பது அடி ஃப்ரண்டேஜ் கிடைக்குமா அப்படின்னு நினச்சி நினச்சிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு ஆயிரம் சதுரடிக்கு நாற்பது அடி ஃப்ரண்டேஜ் கிடைக்கிறது எவ்வளோ பெரிய விஷயம், அது கமர்ஷியல் கட்டுறதுக்கு. அதனால் இந்த இடம் ஈஸ்ட், அதுவும் இல்லாமல் ஈஸ்ட் ஃபேஸிங்கில் இருக்குங்க. அருமையான ப்ராப்பர்ட்டி, நீங்கள் பாருங்கள். இதோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு கோடியே எண்பது லட்ச ரூபா ஓனர் சொல்கிறாங்க. நம்மளுடைய ஒவ்வொரு பதிவில் சொல்கிற மாதிரி தாங்க, அக்ரிமெண்ட் ஹோல்டர்ட்டையோ பவர் ஹோல்டர்ட்டையோ கிடையாதுங்க. டைரெக்டாக ஓனரோட ப்ராப்பர்ட்டி மட்டும்தான் நம்மளுடைய யூடியூப் சேனல் அப்லோட் பண்ணுவோம். ரொம்ப ரொம்ப சூப்பரான இடங்க. நீங்கள் இடம் பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்குது அப்படின்னா டைரெக்டாக ஓனர் மீட்டிங் தரேன், ஓனர்கிட்டே வந்து நீங்கள் ரேட்டை வந்து பேசிக்கலாம். அதேமாதிரி ஓனர் பொறுத்த வரைக்கும் இடையில சேல் அக்ரிமெண்ட் போட மாட்டார். லீகல் பார்த்துட்டு உங்களுடைய லீகல் அட்வைசர் அட்வொகேட் வந்து இந்த இடத்துல எந்த விலங்கும் இல்லை அப்படின்னு சொல்லி உங்கள்கிட்ட சொல்லிட்டாங்க அப்படின்னா நீங்கள் டைரெக்டாக வந்து பத்திரம் வந்து பதிவு பண்ணிக்கலாம். இந்த ஓனர் வந்து டைரெக்டாக பத்திரம் பதிவு பண்ணக்கூடிய பையர் தான் வந்து அவங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்க. திரும்பவும் சொல்கிற மக்களே, ஈசிஆரில் கமர்ஷியல் கட்டுறதுக்கு, கமர்ஷியல் பில்டிங் கட்டுறதுக்கு இடம் வேணும்னு நினைக்கிறவங்க தயவு செஞ்சு இந்த பதிவை பார்த்தீங்கன்னா உடனே வந்து எங்களுக்கு தொடர்பு கொண்டு பேசுங்க. உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸ் நாங்கள் கொடுக்குறோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற நல்ல இடத்தோட அடுத்த பதிவில் சந்திப்போம்.